Welcome to Baby's kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கோதுமை மாவு வச்சு புட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு ஒரு கப், நூறு கிராம் சர்க்கரை, அரை முடி தேங்காய், ஏலக்காய். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பேனை வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவை பேனில் போட்டு வறுக்க போகிறோம். கோதுமை மாவு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். வறுக்கும் பொழுதே உங்களுக்கு நல்ல ஸ்மெல்லும் வரும், நல்லா லைட் ப்ரௌன் கலரும் ஆயிடும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நான் சொன்ன மாதிரி நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வந்துருச்சுங்களா? இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இது ரெண்டு நிமிஷம் நல்லா ஆற விட்டு தேவையான அளவு உப்பையும் தண்ணியும் சேர்த்து நல்லா உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம உதிரியாக பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம உதிரியாக பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ இது நல்லா உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். பிசையும் பொழுதே நம்மளுக்கு கெட்டி கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மிக்சியில் இதை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா உதிரியாக உங்களுக்கு மாவு வந்துடும். பாருங்க, நல்லா உதிரியாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு இட்லி பானையில் தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவையும் ஏலக்காவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. ஒரு இட்லி தட்டை வச்சு அது மேலே ஒரு துணியை போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை அதில் வச்சுருவோம். துணியை வச்சாச்சு. இப்போது மாவை நல்லா இப்படி உதிரி உதிரியாக போட்டுவிடணும். மாவை சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. புட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு சர்க்கரையும் அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு புட்டு ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.